Alpha Temple அன்பு நேயர்களே வணக்கம். நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயில தேவஸ்தானம் ரூம் வந்து எப்படி வந்து நம்ம ஆன்லைன்ல வந்து ரூம் புக் பண்றது? உங்களுக்கு எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்ல போறேங்க. நீங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க திருச்செந்தூர் போற மாரி இருந்தா இந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். திருச்செந்தூர் முருகன் கோயில்ல பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து 3 விதமான ரேட் வந்து போட்டிருக்காங்க. அதாவது திங்கட்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஒரு ரேட் போட்டிருக்காங்க. அதேபோல சனி, ஞாயிறுக்கு அது தனி ரேட் போட்டிருக்காங்க. விழாக்கால நாள்ல பார்த்தீங்கன்னா, அது வந்து தைப்பூசம், அது வந்து பொங்கல் நாளு, அது முக்கியமான நாள்ல பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து தனி ரேட் போட்டிருக்காங்க. இந்த 3 விதமான ரேட் வந்து போட்டிருக்காங்க. இதோட லிங்க் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து கீழ வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்ல வந்து நீங்க டச் பண்ணீங்கன்னாவே, நேரா அந்த சைட்டுக்கு வந்து ஆன்லைன்ல வந்து ஓப்பன் ஆகும். மொபைல் கூட பார்த்துக்கலாங்க. இதுதான் வந்து தேவஸ்தானம் வந்து ஆன்லைன்ல ரூம் புக் பண்ணக்கூடிய ப்ரொசீஜருங்க. வாங்க எப்படியும் பண்ணலான்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்கு சொல்ல போறேங்க.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த ஹோட்டல் ஆலயம் திருச்செந்தூர் வந்து வெப்சைட்டுக்கு உள்ளே போயிட்டீங்கன்னாவே, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் டேஸ் வந்து உங்கள் 1600 சார்ஜ் பண்ணுவாங்க. அதை வந்து திங்கள் டு ஃப்ரைடே வந்து அதுக்கு ஒரு சார்ஜ் பண்ணுவாங்க. சனி ஞாயிறுக்கு ஒரு நாள் சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த ஸ்பெஷல் பொங்கல், அந்த நியூ இயர் அதுக்கெல்லாம் தனி சார்ஜ் பண்ணுவாங்க. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் டேஸ் வந்து உங்களுக்கு ஜனவரி 20ஆம் தேதி போடுறேங்க. அதாவது ஜனவரி 21 செக் அவுட் டைம் போடுறேன். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீலக்ஸ் ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1600 சார்ஜ் பண்ணுறாங்க. அதே உங்களுக்கு ஃபேமிலி ரூம் பார்த்தா உங்களுக்கு 4200 சார்ஜ் பண்ணுறாங்க. அதே நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்று அது சனி ஞாயிறு நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரேட்டு வந்து மாறுங்க. உங்களுக்கு 1800 சார்ஜ் பண்ணுறாங்க. அதான் டீலக்ஸ் ரூம் பார்த்து உங்களுக்கு 1800 ரூவாங்க. ஃபேமிலி ரூம் பார்த்து 3800 சார்ஜ் பண்ணுறாங்க. அதே நீங்கள் வந்து ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு பொங்கல் டைம் நீங்கள் ஒரு ரூம் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அதுக்கு தனியாக ரேட்டு வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு 2500 ஆகுதுங்க. நார்மல் டேஸ் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து 1600 ரூவாங்க. அதை வந்து உங்களுக்கு திங்கள் டு வெள்ளி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1800 சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது இப்போ முக்கியமான வந்து விழாக்கால் நாள் டைமில் பார்த்தீங்கன்னா 2200 சார்ஜ் பண்ணுறாங்க. இதுதான் வந்து ஆன்லைனில் வந்து நம்ம திருச்செந்தூர் ரூம் வந்து புக் பண்ணுறோம். இது வந்து எல்லாமே தேவஸ்தானம் ரூம் கண்ட்ரோல் தாங்க. ஒரு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்பப்போ ரேட் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து நீங்கள் அந்த ரேட் டேரிஃப் பார்த்துட்டு நீங்கள் ரூம் புக் பண்ணிக்கோங்க. அதே முக்கியமான நண்பர்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து செக்இன் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது மதியம் 12 மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் வந்து 10 மணி வரைக்கும் தாங்க வந்து check in time, check out டைமுங்க. நீங்கள் வந்து நான் இன்றைக்கி 12 மணிக்கு வரீங்கன்னா உங்களுக்கு அடுத்த நாள் காலையில் 10 மணிக்கு வந்து செக் அவுட் ஆயிரணும். அது வந்து கண்டிப்பாக அந்த திருச்செந்தூர் ரூம் ஓடைய check in time, check out time. இதுக்கு அதுக்கு மேலே போச்சுனாவே வந்து ரூம் வந்து அதிகமாக சார்ஜ் பண்ணும். நீங்கள் வந்து 12 மணிக்கு வரீங்கன்னா 11 மணி வரைக்கும் நம்ம இருக்கலாங்க. இதான் நம்ம தேவஸ்தானம் ஒரு ரூல்ஸுங்க.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருச்செந்தூர் கோயில்ல பார்த்தீங்கன்னா, ரூம் வந்து எப்படி ஆன்லைன்ல வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து ரூம் புக் பண்ண சொல்லியிருக்கேங்க. நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது போற மாரி இருந்தா, இந்த சைட்ல போய் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. நீங்க நேரடியா போனாலும் ரூம் புக் பண்ணிக்கலாங்க. ஆன்லைன்லேயும் ரூம் புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல பண்ணீங்கன்னா ரொம்ப சுலபமா இருக்குங்க. அதாவது நீங்க ஒரு டைம் செக் பண்ணிட்டு, அதாவது திங்கள் டூ வெள்ளி வரைக்கும் ஒரு ரேட்டுங்க. சனி, ஞாயிறு ஒரு ரேட் வருங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு விழாக்கால பார்த்தீங்கன்னா தனி ரேட்டுங்க. முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, அத வந்து செக் இன் டைம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 12 மணிக்குங்க. பகல் 12 மணிலேருந்து உங்களுக்கு அடுத்த நாள் காலையில வந்து 10 மணி மட்டும் அந்த check in time, check out time. இத வந்து முக்கியமா நோட் பண்ணிக்கணும் நண்பர்களே. அதேமாரி திருச்செந்தூர் பத்தி நிறைய வீடியோ போட்டிருக்கேன் நண்பர்களே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் தமிழ்நாடு ரூம் பத்தி போட்டிருக்கேன். அதே மாதிரி LS lodge அதை பத்தி அதிகமா ரூம் போட்டிருக்கேங்க. அதான் லோ பட்ஜெட் பார்த்தீங்கன்னா, அந்த ஹோட்டல் அந்த இது அசோக் பவன் அந்த ஹோட்டல் பத்தி இந்த எவ்வளோ ரேட் அது எல்லாமே லிங்க் ஒன்று கொடுத்துருக்கோம். வேணுங்கிறத நீங்க செக் பண்ணி பாருங்க. முதல் தேவஸ்தானம் ரூம் செக் பண்ணி பாருங்க. அடுத்தது நான் வந்து கீழே லிங்க் கொடுத்துருக்குங்க. LS லாட்ஜோட இதுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அசோக் பவன். எல்லா ஹோட்டலும் லிங்க் கொடுத்துருக்குங்க. வேணுங்க செக் பண்ணி பார்த்துங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.